வணக்கம். நாம பின்னங்கள் எல்லாமே ஏற்கனவே படிச்சிட்டோம். இது திருப்புதல் வகுப்புன்றதால ஒரு பார்வை பார்க்க போறோம். பின்னம்னா என்னன்றது ஒரு பாடல் மூலமா பாடுவோமா? ஏற்கனவே பாடுனது தான். ப ப ப ப பகுதி தான்.
ப ப ப ப பகுதிதான்.
தோ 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 தொகுதி தான்.
தோ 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 தொகுதிதான்.
பகுதி தொகுதி சேர்ந்துதான் கிடைக்கும் நமக்கு பின்னம் தான். வட்ட வட்ட சப்பாத்திய பங்கு போட்டு தின்னலாம். மொத்த பங்கு பகுதிதான். எடுத்த பங்கு தொகுதிதான். ப ப ப ப பகுதிதான்.
ப ப ப ப பகுதிதான்.
தோ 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 தொகுதிதான்.
தோ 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 தொகுதிதான்.
சரி, அதாவது பின்னம்னா என்னது? ஒரு முழு பொருளை சமபாகங்களா பங்கிடுறது தான் பின்னம். அந்த பங்கு பின்னம்னா சொல்லிட்டீங்க, பகுதின்னா என்ன சொல்லுங்க? அந்த பங்கு போட்ட மொத்த பொருளோட எண்ணிக்கை. சரி, தொகுதினா என்ன? அருமை அருமை. அப்போ ஒரு பின்னம்னாலே பகுதியும் வரணும் தொகுதியும் வரணும். இது ரெண்டும் இருந்தாதான் பின்னம். இப்ப இங்க இது என்னம்மா இது? இது ஒரு முழு பொருள். இப்ப இதை பங்கு போட்டு பார்ப்போமா? சரி வாங்க, இந்த பாப்பா வாங்க, உட்காருங்க, கத்தி கொடுங்க. இப்ப பாருங்கம்மா, இத ரெண்டு சமபாகங்களா கட் பண்ணுங்க பார்க்கலாம். Very good. இப்ப நான் இவங்க கிட்ட எத்தனை சப்பாத்திமா ஊத்தேன்? ஒண்ணுதான் ஊத்தேன். ஆனா இங்க எத்தனை இருக்குது? ஆனா ரெண்டு. இது முழுசா இருக்குதா? இல்ல, இது வந்து ஒண்ணுல ரெண்டு சமபாகங்களா கட் பண்ணிக்கிறோம். அப்போ இது என்னது? இது அரை. இது என்னது? அரை. அத பாதின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப இது வந்து இரண்டில் ஒன்று, இது இரண்டில் ஒன்று. அதாவது மொத்த பங்கு ரெண்டு, இதுல ஒண்ணு இருக்கிறதால இரண்டில் ஒன்று பாதி இல்லையா? சரி, இப்ப என்ன செய்ய போறேன்? இந்த பாதிய மீண்டும் பாதியாக்க போறோம். நீங்க போமா, நீங்க வாமா.
இதை ரெண்டு பாதி ஆக்குங்க. இந்த பாதி ஏற்கனவே பாதி இருந்தது இல்லையா, அந்த பாதியை ரெண்டு பாதி ஆக்கணும். அப்ப இது என்னன்னு சொல்லுவோம்? கால். அதே போல இதுல ரெண்டு கால் வரும் இல்லையா, அப்ப நான்கு கால் சேர்ந்தது என்னது? ஒரு முழுசு. அப்போ ஒரு கால் பாகத்தை எப்படி குறிப்போம்? நான்கில் ஒன்று. நான்கில் ஒன்று. இதே போலதான் நீ கிளம்பு. இப்ப பாருங்க, இது என்ன இது? இந்த முழு இட்லிய நான் என்ன பண்ணேன்? இப்ப ரெண்டு சமபாகமா கட் பண்ணேன். இந்த ரெண்டு சமபாகத்தை திரும்ப என்ன பண்ணேன்? ஒண்ணுத்துல ரெண்டு பாதி ஆகுனா இது கால். இங்க பாருங்க, ஒரு அரை இருக்குது, ரெண்டு கால் இருக்குது. இந்த ஒரு காலை சேர்த்து வச்சோம்னா இப்ப இது எத்தனை பங்கு இட்லி இருக்குது? முக்கால். அதாவது நான்கில் மூன்று பங்கு இருக்குது இல்லையா? சரி, இதே போலதான் பின்னங்கள் கால் அரைன்னு போடுறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இப்ப நீங்க அளந்து பார்ப்போமா? நீட்டல் அளவை, விரித்தல் அளவை, முகத்தல் அளவை, நேரம், பணம் எல்லாத்துலயும் பின்னத்தை பார்ப்போமா இன்னைக்கு? சரி, இங்க பாருங்க, இது என்ன இது? பன்னு. இந்த பன்னுல பாப்பா உனக்கு விருப்பமான ஷேப்ல எத்தனை துண்டாகிற கட் பண்ணுப்பா. இப்ப நாலு கால் ஆகிக்கிறாரு இல்லையா? சரி, இப்ப இதை இன்னும் நம்ம வேணும்னா இன்னும் சின்னதாகலாம். இப்ப இந்த காலை ரெண்டு ரெண்டு துண்டாக்கணும். அதே மாதிரி எல்லாத்தையும் ரெண்டு துண்டாக்கிட்டுனா இப்போ இங்க இருக்கக்கூடிய பங்குகளின் எண்ணிக்கை எத்தனை?
8.
8. நீ இப்போ அந்த பாப்பாவுக்கு உனக்கு எத்தனை தேவையோ எடுத்துக்குமா. இப்போ விஜயலட்சுமி எடுத்ததோட பன்னு எடுத்ததோட பங்கோட எண்ணிக்கை பின்னத்துல சொல்லுங்க பார்க்கலாம். Very good. 8இல் 2. அருமை, அருமை, அருமை. நீ நவருப்பா, உனக்கு தேவையான எடுத்துன்னு நவருப்பா. இப்போ நீ எடுத்தது எத்தனை? 4. இப்போ இவன் எடுத்ததோட எண்ணிக்கையை பின்னத்துல சொல்லுங்க பார்க்கலாம். 8இல் 4. சரி, இங்க மீதி இருக்கிறத பாருங்க, எத்தனை இருக்குது? அப்ப அத பின்னத்துல சொல்லுங்க.
அருமை. இப்போ பின்னன்றது என்னன்னு புரிஞ்சது இல்லையா உங்களுக்கு? இது அதே போலதான் இங்க இருக்கிற பழம். இங்க பாருங்க, இந்த குலாப் ஜாமுன் இருக்கு. இதுல மொத்தம் எத்தனை இருக்குது என்னப்பா? 4, 8, 12, 15 இருக்குது. எத்தனை குலாப் ஜாமுன் இருக்குது? 15 இருக்குது. இப்போ 15ல நான் என்ன செய்யறேன்னா, 3 இந்த பாப்பாவுக்கு குத்துறேன். எத்தனை குத்தா? இப்போ அது பின்னத்துல சொல்லுங்க. சரி, இப்ப மீதம் உள்ளது எத்தனை? என்ன சொல்லுவோம்?
12.
15இல் 12. சரியா? சரி, பின்னம் தெரியும். இப்ப நம்ம நீட்டல் அளவையில பார்ப்போமா?